வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், வஹீன் மூலமாக அறிவிப்பு செய்யறான். அங்க உம்மு ஹபீபா அவங்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கடுமையான வாழ்க்கையில கணவரும் இல்லாம தன்னந்தனியா ஒரு விதவையா இருந்து கைம்பெண்ணாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நபியை நீங்க நிக்காஹ் முடிச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹீ மூலமாக அறிவிப்பு செய்யறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ர் இப்னு லம்ரா ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு லம்ரா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி அவர்கிட்ட தூது அனுப்பிச்சு விடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது என்னன்னா ரெண்டு விஷயம், நஜ்ஜா அந்த ஹபஷாவுடைய மன்னருக்கு இரண்டு விஷயங்களை அவர்கள் தூது செய்தியாக கொண்டு செல்லுகிறார்கள். முதலாவது, அந்த நாட்டுடைய மன்னர் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மன்னருக்கு தூது செய்தியில நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்து நுழைஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது செய்தி, அங்கு கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய விதவை பெண்ணாக இருக்கக்கூடிய உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவர்களை எனக்கு நீங்கள் வழியாக இருந்து நீங்களே நிக்காக எனக்கு முடித்து கொடுங்கள் என்று அந்த நாட்டினுடைய மன்னருக்கு ஒரு ரிக்வஸ்டாக, ஒரு வேண்டுகோளாக நபி அவர்கள் வைத்து அம்ர் இப்னு லம்ரா ரலியல்லாஹு சொல்லக்கூடிய சஹாபிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சஹாபி போய் தூது செய்திகளை அவங்கள்ட்ட மன்னர்கிட்ட சொல்லும் பொழுது மன்னர் என்ன செய்யறாங்க, அந்த இரண்டையும் கபூல் செய்து கொள்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். முதலாவது அவரும் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாரு. ரெண்டாவது அவர் வந்து என்ன செஞ்சாருங்க, வழியாக பொறுப்புதாரியாக இருந்து நிக்காஹுடைய நிக்காஹுக்கு அனுமதிக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அப்ரஹா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு அந்த நாட்டுல அரசருக்கு கீழே பணிவிடை செய்து கொண்டிருக்கக்கூடிய அப்ரஹா என்ற ஒரு பெண்ணை உம்மு ஹபீபா அனுப்புறாங்க. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களை நிக்காஹ் முடிச்சுக்கிறாங்களா, என்னம்மா நீங்க அனுமதிக்கிறீங்களா, உங்களது விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம், நபி அவர்களை நிக்காஹ் முடிப்பது அது ஒரு பெரும் பாக்கியம். ரெண்டாவது, அவர்கள் விதவையாகவும் இருந்தார்கள், சிறு வயதுடையவர்களாகவும் இருந்தார்கள், குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பும் தேவை என்ற பல்வேறு விதமான நோக்கங்களுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, நபி அவர்கள் நிக்காஹ் முடிப்பதை அவர்கள் ரொம்ப அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வருகிறது. அப்ப அந்த அரசரே என்ன செஞ்சிட்டாரு, வரலாறுல வருது, நானூறு திருகம் அவரே மகர் தொகையை நபி அவர்கள் சார்பாக கொடுத்தார். நானூறு திருகம் என்று வருகிறது, நாலாயிரம் திருகம் என்று வருகிறது. தங்க காசுகள் நானூறு திருகம் தங்க காசு, நாலாயிரம் திருகம் தங்க காசு, நான்கு லட்சம் தங்க காசுகள் வரை அவர்கள் கொடுத்ததாகவும் மூன்று விதமான கருத்துகள் வருது. இப்ப இந்த அளவுக்கு ஒரு பெரிய தொகையை அவர்களுக்கு மகர் தொகையாக கொடுத்து அவர் வழியாக இருந்து இந்த நிக்காக என்ன செஞ்சாருங்க, முடிச்சு வைக்கிறாரு.
இந்த நிக்காகவை அங்கு ஒரு நூற்றுக்கு குறைவான ச பெரும் சஹாபாக்கள் இரண்டாவது தடவையாகவும் அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டு பயணம் மேற்கொண்டு வந்து அந்த ஹபஷா நாட்டில் இருக்கிறாங்க. ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் தீனு இஸ்லாத்தை அவர்கள் பின்பற்றி கொண்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்கள்ல ஹாலித் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஒரு மிகச்சிறந்த ஆளுமையான ஒரு சஹாபி. அவர் தான் என்ன செய்றாரு, நிக்காவுல குத்துபாலாம் ஓதி நிக்காவை முடிச்சு வைக்கிறாரு. இப்போ அவர் சொல்றாரு, எங்க மக்காவில எல்லாம் இந்த மாதிரி நிக்காஹ் நடந்துச்சுன்னு சொன்னா நிக்காஹ் முடிஞ்சோடனே நாங்க ஒரு விருந்து ஏற்பாடு செய்வோம், நீங்களும் ஒரு விருந்து ஏற்பாடு செய்து என்ன செய்யுங்க, அனைவருக்கும் உணவு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம், மன்னர் நபி அவர்களை பார்க்காவிட்டாலும் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்திற்கு ஆதரவும் தெரிவித்து தெரிவித்து விட்டார். அவங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருந்தார். ரெண்டாவது, முஸ்லிம்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாகவும் இருந்தார். இப்படியாக முஸ்லிம்களுடைய எல்லா விதமான வழிமுறைகளையும் அந்த நாட்டு அரசரும் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார். அதனால இந்த நிக்காஹுக்கு பிறகு விருந்து கொடுக்கிறதுக்கு அவர் என்ன செஞ்சாரு, ரொம்ப மனசார மனமும் வந்து என்ன செஞ்சாரு, அனைவர்களுக்கும் விருந்து கொடுத்தார்கள். அப்ப நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்து மேற்கொண்டு மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனாவுல இருக்கும்போது தான் இந்த தூது செய்தி அம்ருபின் லம்ரா என்ற சஹாபின் மூலமாக தூது செய்தியை அனுப்பப்படுகிறது. எங்கேயோ மணப்பெண் இருக்கிறாங்க, மணமகன் மதீனாவுல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல இருக்கிறாங்க. நிக்காஹ் என்பது ஒருவரை ஒருவர் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரை வேற ஒரு நாட்டிலோ வேற ஒரு இடத்திலோ இருந்து கொண்டு இங்கு ஒருவருடைய அனுமதியை வாங்கி கொண்டு அதே நபர்கள் அங்கு சென்று அந்த பெண்ணிடத்தில் அனுமதியை வாங்கி கொண்டு நிக்காஹை நடத்தி வைக்கலாம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த நிக்காஹின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.